வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. எம்எல்ஏ தளபதி அவர்கள் பேசினதுக்கு இந்த பக்கம் ஜோதிமணி அவர்களும் இன்றைக்கி ஒரு பெரிய அறிக்கை விட்டுருக்காங்க. எச்சரிக்கிறேங்கிற ரேஞ்சில் அவங்க அறிக்கை விட்டுருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி congress திமுக கூட்டணி ஏறக்குறைய அது முடிவாயிடுச்சு. ஆனாலும் இந்த மாதிரியான சண்டைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிரவுண்டில் பாதிக்கும். அது தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களா தெரியல. ஆனாலும் திமுகவை அலற வைத்து கொண்டிருக்கிறார்கள் congress. ஏன்னா தொகுதி பங்கீடு அப்படிங்கிறத தாண்டி ஒரு எண்ணிக்கைக்கு வந்துட்டாங்க ஏறக்குறைய. இருந்தாலும் இப்போ இருக்கிறத விட அதிகம், அதில் மாற்று கருத்தில் இது திமுகவுக்கு ஒரு செக்கு தான். அப்போ ஜோதிமணி இவ்வளோ ஆவேசமாக பேசினதன் உள்நோக்கம் ராகுல் காந்தி சொல்லாமல் இதெல்லாம் பேச மாட்டார், ராகுல் காந்தியோடைய எண்ண ஓட்டம் தெரியாமல் இதை பேச மாட்டார். ஒன்று. ரெண்டாவது விஷயம், ஐயா டிஆர்பி ராஜா பக்தி பலமாக காட்சி அளித்து கொண்டிருக்கிறார். நம்ம கேட்கலாம், என்னங்க அது கடவுள் இதெல்லாம் வந்து இவங்க அப்படியே தள்ளியே இருப்பாங்களே, திடீர்னு என்ன கடவுள் மீது பாசம் டிஆர்பி ராஜாக்கு அப்படின்னா, ஆமாங்க கடவுள் மீது இவருக்கு பாசம் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்கக்கூடிய கோயில் முன்னால் மூர்த்தி அவர்கள் போவார். அது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம உதயநிதி அவர்கள் சொல்லுவார், இல்லை இல்லை நாங்கள் எல்லா மதத்துக்கும் பொதுவானவர்கள் தான் அப்படிம்பார். ஒருபடி மேலே போய் திராவிடமும் இது கிறிஸ்துவும் ஒன்று அப்படிங்கிற ரேஞ்சில் அவர் பேசுவார். அதாவது சிறுபான்மை மக்களையும் பே பேலன்ஸ் பண்ணும், பெரும்பான்மை மக்களையும் பேலன்ஸ் பண்ணும், அந்த ரேஞ்சில் அவங்க போயிட்டுருப்பாங்க. கடவுளின் மீது தனியாக ஒரு பாசம் வரும். திருப்பரங்குன்றம் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க எப்படி பிஹேவ் பண்ணாங்கங்கிறது நாடறியும். அப்போ டிஆர்பி ராஜா ஏன் இப்படி பண்ணுறாரு? ஒன்று. அதுக்கடுத்த முக்கியமான விஷயம் வந்து இன்றைக்கி வந்து வெல்லும் பெண்கள் நேற்று நடந்த ஒரு கூட்டத்தில் நடந்த அது காமெடிகள் நிறையா நீங்கள் பார்த்துருப்பீங்க. பெண்களெல்லாம் கூப்பிட்டு வந்து காசு கொடுத்து கூப்பிட்டு வந்து பிரியாணிலாம் சிதறி கிடந்து அது பெரிய எந்த தொலைக்காட்சியும் காட்டாமல் இருக்குது. அப்போ பணம் கொடுத்து இவ்வளோ பேரை நாங்கள் கூப்பிட்டு வந்தோம், இது இல்லாமல் பிப்ரவரியில் நாலு மாநாடுகளை நடத்துகிறோனுங்கிறார். நாலு மாநாடு நாங்கள் நீங்கள் நினச்சா நாற்பது மாநாடு கூட நடத்தலாம். கையில் பணம் இருக்கிறது, மிகப்பெரிய அதிகாரம் இருக்கிறது, உங்களுக்கு என்ன நம்ம போகணும்? அப்போ இன்றைக்கி கடைசி நேரத்தில் திமுக எதோ வேலை பார்த்துட்டு இருக்கும்போது உள்ளே வராரு ஐயா திருமா. திருமா என்ன நினைக்கிறாரு, இப்போ தான் நமக்கு சரியான சந்தர்ப்பம். திருமா என்ன யோசிப்பார், இவ்வளோ நாளாக ஆத ஒரிஜினல் நம்மளை அடியாளுங்கிறாரு, பெரும்பாலும் யூடியூப்பு ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயுமே திமுகவுக்கு ரொம்ப ஒரு பணிஞ்சு போகிறாருலாம் பேசப்படுது. இப்போ ஐயா ராமதாஸ் உள்ளே வரணும்னா நான் நினச்சாதான் முடியும், கரெக்டுங்களா? சொல்லிட்டார் ரொம்ப தெளிவாக. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, எனக்கு வந்து பிஜேபியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் இருக்கிற கூட்டணியில் நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு இப்போ செக் வைக்கிறார். திமுகவுக்கு தர்ம சங்கடம், என்னப்பா ஐயாவை கூப்பிடலான்னு பார்த்தா திடீர்னு வந்து திருமா முரண்டு பிடிக்கிறார் அப்படின்னா, இல்லைங்க திருமா முரண்டு பிடிக்கிறதுக்கு காரணம் இதுதான். இன்னொன்று நம்ம சொன்னோம், திருமா அவர்கள் ஒருவேளை திமுக கூட்டணி வேணான்னு முடிவு பண்ணிட்டா அவரும் அவர் கூட ஒரு நாலஞ்சு பேர் மட்டும்தான் இருப்பாங்க, மற்றவங்களாம் இங்கே தான் இருப்பாங்க. தொண்டர்கள் வேணால் திருமா பக்கம் இருக்கலாம். இன்றைக்கி பெரும்பாலான நிர்வாகிகள் திமுக பக்கம் எப்போதோ சாய்ந்து விட்டனர். இது திருமா அவர்களுக்கும் தெரியும், நிறையா நிலை வித்துவான்கள் அங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரவிக்குமார்லாம் பார்த்தீங்கன்னா சரியான நிலை வித்துவான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவ்வளவு தூரம் திமுகவுக்கு பல பிரச்சனைகள் இருக்கும்போது திடீர்னு நம்ம ஸ்டாலின் அவர்கள் நேற்று ஒரு விருது கொடுக்குறாரு.
நாராயணசாமி நாயுடு விருதுன்னு. என்னங்க ஜாதிகள் இல்லையடி பாப்பா, ஜாதி பேர்லாம் வந்து தெருப்படுகையெல்லாம் தூக்குறோம், நாங்கள்லாம் ஜாதிகளுக்கு எதிரானவர்கள் அப்படின்னாங்க. அப்புறம் பார்த்தா நான் ஒரு நாயுடு, ஜிடி நாயுடு அப்படிங்கிற பேரில் ஒரு மேம்பாலம் திறந்தாங்க, அதுக்கு ஒரு காரணம் சொன்னாங்க. இப்போ மறுபடியும் ஒரு விருது கொடுக்குறாங்களே, என்னங்க இது நியாயம் அப்படின்னு இன்றைக்கி சமூக ஊடகங்களில் பெரிய அளவுக்கான கொந்தளிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் பேசுவதற்கு நிறையா இருக்குது, ஒவ்வொன்றா பற்றி நம்ம பேசலாம்னு நினைக்கிறோம். முதல்ல ஜோதிமணி விஷயம். ஏற்கனவே congress இல் பஞ்சாயத்து, திமுக ரெண்டு பேருக்கு பஞ்சாயத்து ஆகிட்டு இருக்கும்போது ஏதோ ஒன்று பேசிடுறாங்க எம்எல்ஏக்கள். அதுக்கு காரணம் என்னென்னா, இதே ஜெயலலிதா அம்மாவோ கலைஞரோ இருந்தால் பேச மாட்டாங்க, பா பிரச்சனை பெருசாகிட்டு ஒருத்தரும் பேசக்கூடாதுன்றவாங்க. இங்கே அப்படி இல்லை. முதலமைச்சர் ஒரு ரூட்டில் பேசுகிறாரு, மேயர் ஒரு ரூட்டில் பேசுகிறாரு, எம்எல்ஏக்கள் ஒரு ரூட்டில் பேசுகிறாங்க, அமைச்சர்கள் ஒரு ரூட்டில் பேசுகிறாங்க, சில சமயம் அதிகாரிகளே பேச ஆரம்பிக்கிறாங்க. அவ்வளோதான். இதுதான் திராவிட மாடல். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிரச்சனையே ஏதோ சும்மா அப்படியே சுமூகமாக போயிட்டு இருக்குது. ஏன்னா திமுக congress ஓரளவுக்கு கூட்டணி உரியாத மாதிரி இருபத்தெட்டு சீட்டு நினைக்கிறோம் கொடுக்குற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அவங்க எம்பியும் கொடுக்குறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா மதுரை வடக்கு தொகுதி எம்எல்ஏ தளபதி அவர்கள் மாவட்ட செயலாளர் சொல்கிறார், அதெல்லாம் கொடுக்க முடியாதுங்க அப்படிங்கிறார். உடனே இதை இதை பார்த்துட்டு இருந்த மாணிக் தாக்கூர் உடனே லைனுக்கு வர்றார். எப்பயுமே மாணிக் தாக்கூர் வருவாங்க, இந்த தடவை ஜோதிமணி வம்பு கொடுக்குறார் தளபதி. ஜோதிமணி, மாணிக் தாக்கூர் இவங்களுக்கெல்லாம் அடுத்ததில் சீட்டு கொடுக்கக்கூடாது தலைவரே. ஜோதிமணி மறுபடியும் ஏ திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோ நாளுங்க பொறுமையாக இருக்கிறது? அதாவது ஏற்கனவே ஜோதிமணி, மாணிக் தாக்கூர் இவங்களுக்கெல்லாம் திமுக மேலே கோவம். கரூரில் congress இல் இருக்கக்கூடிய ஒரு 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 நிர்வாகியை செந்தில் பாலாஜி எடுக்கிறார். அப்போவே ஜோதிமணி அறிக்கை விட்டுருந்தாங்க, அடுத்த தேர்தலில் செந்தில் பாலாஜி இருந்தால் தான் தான் ஜெயிக்க முடியுங்கிறதும் ஜோதிமணிக்கு தெரியும். அதை அப்போ பார்த்துக்கலாம். ஏன்னா முதல்ல இந்த தடவை திமுக தோத்தா திமுகங்கிற கட்சி இருக்குமாங்கிறதே சந்தேகம். அதான் இன்றைக்கி ஜோதிமணியோட ஸ்டாண்டு. அப்போ கொஞ்சமாக அவங்களாம் அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ இந்த அளவுக்கு பேசுகிறதுக்கு என்ன காரணம் இவங்களுக்கெல்லாம் தெரியாதா? அடுத்த எம்பி தேர்தலில் நம்ம கூட்டணிக்கு congress ஓட போகணும், அப்போ கொஞ்சம் இணக்கமாக இருக்கணும்னு. ஏன் இணக்கமாக இல்லை? இணக்கமாக இருக்கிறதுக்கு செல்வ பெருந்தகை ஒரு நாலஞ்சு நிலையத்துவான்கள்லாம் இருக்காங்க. நம்ம ஐயா ப சிதம்பரம்லாம். ஓ, இவரோட என்ன ஓட்டம் என்ன, ராகுலோட என்ன ஓட்டம் என்ன? இன்றைக்கி வந்து congress ரொம்ப இன்றைக்கி திமுகவுக்கு இந்த சொல்லுவாங்கல்ல, திமுகவுக்கு மண்டிட்டாங்க அப்படிங்கிற ஒரு கோபம் ராகுலுக்கே இருக்குது. ராகுலுக்கு தெரியாமல் இருக்குது இங்கே இருக்கக்கூடிய அரசியல். அப்போ ராகுலுடைய என்ன ஓட்டங்களை ஜோதிமணிக்கும் தெரியும், இவருக்கும் தெரியும். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு ஜோதிமணியை பேச ஆரம்பிச்சோன்னா அந்த அம்மா எகிர ஆரம்பிச்சிட்டாங்க. இது திமுகவுக்கும் நல்லதில்லை. இது கண்டிக்க வேண்டிய திமுக. இது வந்து உண்மையிலேயே ஸ்டாலினுக்கு பிடிக்காது. ஆனால் என்னென்னா அவர் பாட்டுக்கு பேசுகிறார், யார் கண்ட்ரோல் பண்ணுறது? ஏதாவது ஒரு அவர் ஒரு ரூட்டில் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ இன்றைக்கி ஜோதிமணி அவர்கள் பேசியது அப்படிங்கிறது congress கட்சியினரிடையே கண்டிப்பாக, அதாவது உண்மையான காங்கிரஸ்காரங்க இருக்காங்கல்ல, கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு எரிச்சல் வரும். சொல்லுவாங்கல்ல, அதாவது வந்து இவர் சொல்கிறாரு பிஜேபியும் அதிமுகவும் கீழே ஜெல் ஆகலன்ட்டு. போகிற போக்க பார்த்தா இப்போ காங்கிரஸும் திமுகவுக்குள்ள அவ்வளோ பஞ்சாயத்து, இவங்க எப்படி ஓட்டு போட போகிறாங்கன்னு தெரியல. அதை பற்றி பெரிய மீடியா எதுவும் பேசாது. அப்போ ஜோதிமணி அவர்கள் பேசியது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது, ரெண்டு பேருக்குள்ள மோதல் கடுமையாகிவிட்டதுன்னு. கூட்டணி தான், அதில் மாற்று கருத்தில் இப்பயே நம்ம சொல்லிடுறோம், கண்டிப்பாக கூட்டணி தான். டிவிக்கே கூட போக மாட்டாங்க, பேசிகிட்டு இருக்கு, ஓரளவுக்கு பேசி முடிச்சிட்டாங்க நமக்கு கிடைக்கிற தகவல்.
ஆனாலும் இந்த பிரச்சனை இன்னும் முடிந்த பாடில்லை. இது ஒரு பக்கம். ஏன்னா எதுக்கு நான் சொல்கிறேன்னா, எடப்பாடி பழனிசாமியும் டிடிவி தினகரனை பற்றி இவங்க பேசிகிட்டு இருக்காங்கல்ல, இவங்ககிட்டயே ஆயிரம் சிக்கல் இருக்குது. அடுத்தவங்களை பற்றி பேசுகிறது. அடுத்த சிக்கல் திருமா அவர்கள். திருமா என்ன பண்ணுறாரு? திருமா வந்து பெங்களூருக்கு போனதெல்லாம் தெரியும். திடீர்னு இப்போ திருமா வந்து அவங்க கட்சிக்காரங்க யோசிப்பாங்க, திருமாவே யோசிப்பார்ல, இவ்வளோ நாள் என்னென்ன பேச்சு பேசுனீங்க, இன்றைக்கி நான் வந்து வேண்டாங்கிறதுனால தான் ஐயா வந்து உள்ளே வர முடியல. ஐயாவுடைய அறிக்கையை நேற்று பார்த்துருப்பீங்க. மின்கட்டணம் இந்த மாதிரி பிரச்சனையால் திமுக ஆட்சிக்கு மக்கள்கிட்ட கெட்ட பேர் இருக்குது சொல்ல ஆரம்பிச்சிட்டாரா? அப்போ அவர் ஒரு முடிவு எடுப்பார். இப்போ திமுக என்ன கோவம்னா, என்னப்பா திருமா அவர்கள் எது சொன்னாலும் கேட்டுட்டு இருந்தாங்க, திடீர்னு இந்த விஷயத்தில் முறுக்கிட்டு இருக்காரு, என்ன காரணம்? திருமா என்ன யோசிக்கிறாரு, ஊர் ஃபுல்லாக நம்ம பேர் கெட்டு போச்சு, இவங்களுக்கு முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து நம்ம பேர் ரொம்ப கெட்டு போச்சு, அவருக்கும் தெரியும், தெரியாமலாம் இல்லை அவருக்கு. அப்போ இன்றைக்கி நம்ம வந்து வெயிட்டாக தான் இருக்கோங்கிறத காட்டிக்கணும். அப்போ என்ன பண்ணலாம், ராமதாஸ்லாம் வேணாம்பா. இன்னொன்று அவர் சை அவர் ஒரு கால்குலேஷன் பண்ணுறது ரைட்டு தான். அவர் என்ன யோசிப்பார், விசிகா ஓட்டு ஐயாவுக்கு போகாது, ஐயா ஓட்டு விசிகா வராது, எதுக்கு தேவையில்லாமல் இவரை உள்ளே இழுக்கிறாங்க அப்படின்னு அவர் ஒரு யோசிக்கலாம். ஆனாலும் திருமா கட்சி கரைஞ்சி கொண்டு இருக்கிறதுங்கிறது திருமாவுக்கும் தெரியும். அந்தோடைய கோபம் தான். ஏன்னா டிவிக்கே வந்து நிறையா நம்மகிட்ட சுரண்டி எடுத்துகிட்டு போகிறாங்கங்கிறது அவருக்கு தெரியும். இதில் ஒருபடி மேலே போய் ஆதவ அர்ஜுனா வேறு அடியாள்னு வேறு சொல்லிட்டார். இது வந்து அவர் அவங்களால தாங்க முடியல. அப்புறம் சொல்லியிருப்பாங்க பொழுது ஆதவ அர்ஜுனா அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. நாங்கள் இந்த மாதிரிலாம் பேசிட்டீங்க, ஒரு மறுப்பறிக்கை கொடுங்கன்னு கொடுத்துருக்காரு. மறுப்பறிக்கை. ஏன்னா ஒரு அளவுக்கு மேலே இது வந்து என்னென்னா வெளி வெளிப்படையாக நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தது. அவர் பேசிகிட்டு இருந்தது என்ன, ஆமாங்க திமுக ஏதாவது ஒன்றா உடனே விருந்து நிற்கிறார், பாஞ்சு நிற்கிறார் அப்படின்னு பெரும்பாலான மக்களால் பேசுனது. அதுதான் நேற்று ஆட ஆதவ அர்ஜுனா சொன்னார். இன்னும் பார்த்தீங்கன்னா ஆதவ அர்ஜுனா வந்து இன்றைக்கி வந்து விசிகாவை பற்றி பேசியது அவருடைய ஆட்கள் ரொம்ப ரசிக்கிறாங்க. யார், நம்ம டிவிகேவும் ரசிக்கிறாங்க. ஆமாங்க உண்மைதான், பேசியே ஆகணும், சும்மா போட்டு விஜய் அவர்களை வம்புக்கு இழுத்துட்டே இருக்காங்கன்னா நம்மளும் பேசணும் அப்படின்னு அவங்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து விசிகா எதிர்பார்க்கல. அப்போ விசிகா அப்படிங்கிற ஒரு கட்சி இன்றைக்கி திமுகவுக்கு ஒரு பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கிறது. அது ஒரு பெரிய, இப்போ ஸ்டாலினால் கண்ட்ரோல் பண்ண முடியல. இது ஒரு சைடு. அடுத்த சைடு ஐயா நம்ம டிஆர்பி ராஜா ஒரு ட்வீட் போடுறார் பாருங்கள், இந்த கோயில் பக்கத்தில் நின்று மன்னார்குடியில் இருக்கக்கூடிய கோயிலை இவ்வளோ ச இவ்வளோ ஃபண்டு கொடுத்தாரு சிஎம்மு சேகர் பாபு, கா இவ்வளோ கா பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காரு, இதுக்கு குடமுழுக்கு நடத்துகிறோன்ட்டு. என்னங்க திடீர்னு வந்து திமுகவுக்கு வந்து சாமி மேலே பாசம், திடீர்னு வந்து இந்த மாதிரிலாம் ஃபோட்டோலாம் போடுறாங்க அப்படின்னா தேர்தல் வந்துருச்சுன்னா பாசம் வந்துடும். கேட்டால் திமுகவில் அதிகமாக இந்துக்கள் தான் இருக்கிறார்கள், நாங்கள் இத்தனை குடமுழுக்கு குடமுழுக்கு பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டேட்மெண்ட்லாம் விடுவாங்க. ஆனால் நல்லா யோசனை பாருங்கள், இதற்கு முன்பு திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி கலைஞர் அவர்கள் இருக்கும்போது கூட இந்து விரோதின்லாம் பிஜேபி சொல்லும், அப்போல்லாம் எடுபடாது பெருசாக. ஆனால் கொஞ்சம் எடுபட தொடங்கியிருக்குன்னு நான் நினைக்கிறேன். திருப்பரங்குன்றம் விஷயத்தில் இவங்க தேவையில்லாமல் இந்த அளவுக்கு மூக்க நுழைச்சிருக்க வேணாம். நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக வந்து டெல்லியில் போய் அவங்க பார்லிமெண்ட்டில் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி, அப்போ இன்றைக்கி நீதிமன்றம் மறுபடியும் திமுகவை திட்டுது. அப்போ ஒரு நீதியரசர்களே வந்து இன்றைக்கி திமுகவுக்கு எதிராக மாறும்போது இது திமுகவுக்கு பேக் ஃபயர் தான்.
ஏற்கனவே திருப்பரங்குன்றம் விஷயத்தில் அங்கே போய் அந்த அப்துல்லாங்கிறவர் பிரியாணி சாப்பிட்டது, அதுவும் தப்பு. அப்போ திமுக இந்த பிரச்சனையை தேவையில்லாமல் கிளறி விட்டு இன்றைக்கி பிரைம் மினிஸ்டர் வரைக்கும் பேசுகிறார், இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை தமிழ்நாட்டில். இதை சொல்ல வைத்தது யார்? திமுக. சரியோ தப்போ இன்றைக்கி வந்து பிஜேபியை வளர்ப்பதில் பெரிய பங்கு இன்றைக்கி திமுகவுக்கு இருக்கிறதால மாற்று கருத்தே இல்லை. நம்ம யோசனை பாருங்கள், திமுக இன்றைக்கி வந்து வளருவதற்கு காரணம் பிஜேபி, பிஜேபி வளருவதற்கு காரணம் திமுக தான். அப்போ இன்றைக்கி வந்து இந்த திருப்பரங்குன்ற விஷயம் இதெல்லாம் போயிட்டு இருக்கும்போது திமுகவுக்கு ஒரு கலக்கம் வந்துருச்சு, ஏதாவது ஒன்று பண்ணணும், அதுக்கு தான் இந்த பேச்சு. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இன்றைக்கி ஐயா அவர்கள் அவர் ஒரு முடிவு எடுத்துட்டார். இப்போ என்ன திமுகவுக்கு சிக்கல்னா, என்டிஏ கூட்டணி வலுப்பெற்றிருக்குது. நேற்று ஒரு பேச்சு பேசியிருப்பார், ஐயோ மோடிக்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறது இவர்களுக்கு நல்லா தெரிஞ்சிச்சு, நெருங்கிட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு புரியல. ஏற்கனவே ஒவ்வொருத்தரும் ஒரு சேனலில் இருக்காங்க, ஆனால் அரண்டு போயிருக்காங்க. எல்லா அமைச்சர்களுக்கும் இப்போ வீடு கீடி உள்ளே வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு அரட்டல் இருக்க தானே செய்யும். இன்றைக்கி வேறு நீதிமன்றம் தீர்ப்பு சொல்ல போது ஐயா நேரு அவர்கள் விஷயத்தில் சொன்ன சொன்ன உடனே அடுத்தடுத்து பல சம்பவங்கள் நடக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுக அப்படிங்கிறது எல்லா இடத்துக்கும் பணம் அனுப்பியாச்சு. பணம் கீழே போய் இறங்கணும், பணம் இறங்கி செலவு பண்ண ஆள் வேணும். செலவு பண்ணுறவங்கள எல்லாத்தையும் அப்படியே தூக்கி பத்திரமா வச்சுட்டா யார் செலவு பண்ண ஆள் இருக்காங்க? அதனால் பல பிரச்சனைகள் திமுகவுக்கு இருக்கிறது. இதை என்ன செய்யறதுன்னு தெரியாமல் திமுக முழித்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவல் தந்துருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.